ஒரு நாள் ரெண்டு நண்பர்கள் காட்டு வழியா நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. நடந்து போகும்போது ஒரு மரத்துல தேன் கூடு இருக்கிறத பார்த்தாங்க. அப்ப அங்க வந்த ரெண்டு பேரு அந்த மரத்து மேல ஏறி தேன் கூட்டுல இருந்து தேனை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்ததும் ஒரு நண்பர், ச்சே, தேனி எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தேனை சேகரிக்குது, ஆனா இந்த மனுஷங்க அது எவ்வளவு சுலபமா திருடிடுறாங்க, இதை நினைச்சு அந்த தேனி எவ்வளோ வருத்தப்படும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு இன்னொரு நண்பரோ, கண்டிப்பா அந்த தேனி வருத்தப்படாது, மனுஷங்களால அந்த தேனை மட்டும்தான் திருட முடியும், ஆனா அந்த தேனை உருவாக்கும் கலைய எப்பவும் தேனிக்கிட்ட இருந்து திருட முடியாது. அதனால எவ்வளவு தேனை மனுஷங்க எடுத்தாலும் தன்னால திரும்பவும் தேனை உருவாக்க முடியும் அப்படிங்கிற திறமை தேனிக்கிட்ட இருக்கிற வரைக்கும் அது என்னைக்குமே வருத்தப்படாது அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு உங்க பணத்தையோ இல்ல உழைப்பையோ யார் வேணாலும் உங்ககிட்ட இருந்து திருடலாம். ஆனா திறமையும் சம்பாதிக்கும் திறனும் இருக்கும்போது நீங்க என்ன வேணா சாதிக்கலாம்.